Hello friends, welcome to our channel. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம Uzhavan Paathai. இது பார்த்திங்கன்னா சிறகவரைங்க. சிறகவரை ஃபுல்லாகவே விதைக்கு ரெடி ஆகிட்டுருக்கு. நம்ம ஆல்ரெடி பார்த்துருந்தோம் சிறகவரை வந்து எப்படி பூக்கள் இருக்கும், எப்படி காய்கள் வரும் அப்படின்றத பார்த்துருந்தோம். அடுத்து இது விதைங்க. விதை பார்த்திங்கன்னா இந்த இடத்துல இருக்க இது மட்டும்தாங்க விதை. மேலே இருக்கிறது வந்து நம்ம குக்கிங்காக யூஸ் பண்ணுவோம். விதை அப்படின்றது இது மட்டும்தான். விதை பாருங்கள், ஒரு இதுக்கு வந்து நாலு இந்த மாதிரி இருக்கு இல்லைங்களா. இதில் வந்து ஒவ்வொரு பாட்குள்ளேயும் ஒன்று ஒன்று இருக்கும். இதில் வந்து ஒரு இதுக்கு வந்து நாலு விதைகள் இருக்கும் பாருங்கள். இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, அப்படி ஃபோர் பார்ட்டிஷன் இருக்குங்க. அதில் இந்த மாதிரி நாலு விதைகள் வந்து இருக்குங்க. இதுதான் வந்து மூக்குத்தி அவரையோட விதை. மூக்குத்தி அவரையிலேயே ரெண்டு வெரைட்டி இருக்குங்க. ஒன்று வந்து க்ரீன், இன்னொன்று வந்து பர்பிள். பர்பிளில் இருக்க விதை வந்து உள்ளுக்குள்ளே எல்லோ கலரில் இருக்கும், க்ரீனில் இருக்கிறது உள்ளே பிளாக் கலரில் இருக்குங்க. இதுதான் வெரைட்டி. இது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி காஞ்சதுக்கப்புறம் இப்படி தொட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி விழுவுங்க. இதுதான் விதை. மூக்குத்தி அவரையோட விதை வந்து நம்மக்கிட்ட அந் நிறைய பல்காக அவைலபிள் இல்லைங்க. ஆனால் நம்ம ஒன்று ரெண்டு இப்போ ஒரு பேக்கிங்க்கு தேவையான அளவுக்கு தான் இருக்குது. எவ்வளோ ஆர்டர்ஸ்க்கு எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி தெரிலங்க. கண்டிப்பாக வந்து அவைலபிளில் இருக்குது அப்படின்னா ஸ்டாக் அப்டேட் பண்ணுறேங்க. எப்படி வந்து காய் ஹார்வெஸ்ட் பண்ணுறது அப் அதில் ஒரு சந்தோஷம் இருக்கோ, அதே அளவுக்கு நம்மள மாதிரி விதை சேகரிக்கிறவங்களுக்கு விதையை ஹார்வெஸ்ட் பண்ணும்போதுமே அந்த எக்ஸைட்மெண்ட் வந்து இருக்குங்க. இப்போ பார்த்திங்கன்னா இது வந்து மூக்குத்தி அவரையோட க்ரீன் கலர். அடுத்து வந்து பர்பிள் கலருமே ரெடி பண்ணலாங்க. இது வந்து பர்பிள் கலரோட இலை பூ பாருங்க, இது இன்னும் மொட்டாக தான் இருக்குது. கண்டிப்பாக அடுத்து இது வந்ததுக்கப்புறம் இது எப்படி இருக்குது அப்படின்றத அப்டேட் பண்ணுறேங்க.